Siragadikka Aasai சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ரோகிணியும் அதே மாதிரி மனோஜ் ரெண்டு பேரும் செக் எல்லாமே வாங்கிட்டு வந்துடுறாங்க. வாங்கிட்டு வந்ததும் ப்ரோ நான் இப்போ எப்படிப்பட்ட பணக்காரன் தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ஒரு பக்கம் பயங்கரமாக வந்து சீன் எல்லாம் போட்டுட்டெல்லாம் இருக்காங்க. போடு போடுப்பா, எவ்வளோ சீன் போடுறியே போடுன்னு சொல்லிட்டு மனோஜோட ஃப்ரெண்டும் அமைதியாகவே இருக்காங்க. இப்போ மனோஜோட ஃப்ரெண்டு அமைதியாக இருந்ததும் இங்கே பாரு ப்ரோ, என்கிட்டலாம் நீங்கள் இனி பர்மிஷன் கேட்டு தான் எது ஒன்றுமே செய்யணும் அப்படி இப்படி நல்லா அல்ட்ராசிட்டி வேற லெவலில் பண்ணிட்டெல்லாம் இருக்காங்க. சரிங்க ப்ரோ, நான் அதே மாதிரி பண்ணிக்கிறேன் விடுங்க ப்ரோன்னு சொல்லிட்டு இப்போ வந்து பேசிட்டெல்லாம் இருக்காங்க. இப்போ வந்து நம்ம மீனாவுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியாம ரொம்ப ரொம்பவே கோவத்தில் வந்து மீனா வந்து இருக்காங்க. அப்போ வந்து இங்கே பாருங்க, எனக்கு எப்போ வந்து உண்மை தெரிஞ்சதோ அந்த உண்மை தெரியாம இருந்திருந்தாலே எனக்கு சந்தோஷமா இருந்திருக்குன்ற அளவுக்கு என் மனசுக்குள்ள அவ்வளோ வலி வேதனை எல்லாம் இருக்கு. அந்த வலி வேதனையை நான் எப்படி எப்படி சொல்றதுன்னு கூட தெரியல. அந்த அளவுக்கு மனசு முழுக்க அவ்வளோ வேதனை இருக்குன்னு நல்லா சொல்லி ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ளீஸ் மீனா, நீங்க உண்மையை சொல்லாதீங்க இருங்க மீனா, எனக்காக மீனா ப்ளீஸ் மீனான்னு சொல்றாங்க. நான் ஒவ்வொரு முறையும் நெருப்புல நின்றுட்டு இருக்க மாதிரி நான் நின்றுட்டு இருக்கேன், அது உங்களுக்கு பரவாயில்லையான்னு சொல்றாங்க. மீனா, நான் வந்து கிருஷிக்காக மட்டும்தான் என்னுடைய லைஃபை இப்ப வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கேன். இந்த விஷயம் உங்களுக்கே தெரியும்ல. இங்க பாருங்க மீனா, ஒருவேளை நீங்க போயிட்டு வீட்டுல சொல்லணும்னு முடிவு எடுத்தா போங்க மீனா, போங்க, போயிட்டு தாராளமா சொல்லுங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, போய் சொல்லுங்க மீனா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இப்ப கத்தி எடுத்து மிரட்டுறாங்க. கையை கட் பண்ணிப்பேன், இதுக்கு மேல நான் இருந்து என்ன பிரயோஜனம் நல்லா சொல்லி பேசிட்டெல்லாம் இருக்காங்க. இதை கேட்ட உடனே கத்தியை கீழே போட்டுடுறாங்க மீனா வந்து. இங்க பாருங்க மீனா, தயவு செஞ்சு நான் என்ன சொல்ல வரேன்றதை கேளுங்கன்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. இப்போ முத்து வந்து என்ன அங்க சத்தம்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. முத்து வந்து சத்தம் சொல்லி கேட்டதும் ஒன்றும் இல்லைங்க, நான் சும்மா பாத்திரம் வந்து கீழே விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சொல்லி மீனா சமாளிச்சிடுறாங்க. இப்போ மீனா கிட்ட நம்ம ரோகிணியோட பாஸ்ட் லைஃப் எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து நல்லா படிக்கிற பொண்ணு, ஆனால் என் வீட்டில் ஏகப்பட்ட குடும்ப கஷ்டம், அந்த கஷ்டத்தை எப்படி சொல்றதுன்னு கூட எனக்கு தெரியாது, அந்த அளவுக்கு கஷ்டம். நான் நல்லா படிப்பேன். என்னுடைய அப்பாவோட எஸ்டேட்ல வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அந்த எஸ்டேட்ல மொத்தம் அவங்களுக்கு ரெண்டு பசங்க. அந்த ரெண்டு பசங்கள ஒரு பையனுக்கு வந்து என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஏற்பாடு பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அந்த கல்யாணம் எப்படிப்பட்ட கல்யாணம்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் அவ்வளோ சித்திரவதை கொடுமையை அனுபவிச்சேன். நான் படிக்கிறதுல தான் எனக்கு ரொம்ப ஆர்வம், நான் படிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அவ்வளோ விருப்பப்பட்டேன். ஆனால் எனக்கு படிக்க வைக்கல. என் அப்பா அம்மா நல்லா பணக்கார பையனா இருக்கான்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி வச்சு கடைசியில் நான் இந்த மாதிரி ஒரு நிலைமையில மாட்டிக்கிட்டேன். நான் இதுக்கு மேலே எதுக்காக உயிரோடு இருக்கணும், நான் செத்தே போயிடலான்னு சொல்லிட்டெல்லாம் கூட நினைச்சேன். அதுக்கப்புறம் தான் நான் கன்சீவாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சது. இதுக்கு மேலே குழந்தைக்காக நம்ம உயிரோடு இருக்கலாம்னு சொல்லிட்டு தான் இப்போ வரைக்கும் நான் இப்படி இருக்கேன் மீனா.
இந்த உண்மையை மட்டும் நீங்க சொன்னீங்கன்னா என்னால மனோஜ் கூட சேர்ந்து சந்தோஷமா வாழ முடியாது. இதுக்கு மேல என்ன முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் நீங்க எடுத்துக்கோங்க. ஒருவேளை உண்மை தெரிஞ்சிடுச்சுன்னா அடுத்த நிமிஷம் நான் உயிரோட இருக்க மாட்டேன். இதுதான் என்னுடைய முடிவு நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணியும் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம மீனா ஒரு பக்கம் இருக்காங்க. ரொம்ப பசியா இருக்கு, ரொம்ப ரொம்ப பசியா இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப வீட்டுல எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மீனாவுக்கு உதவி பண்றதுக்காக இப்ப வந்து நம்ம ரோகிணி ஹெல்ப் பண்றாங்க. உடனே என்னமா ரோகிணி, நீ எதுக்காக உதவி பண்ற, ஏன் மீனா உன்னை வேலை செய்ய சொல்லி சொன்னாலன்றாங்க. இல்லாட்டி அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, பாவம் மீனாவே வந்து எவ்வளோ வேலை தான் செய்வாங்க, அதனாலதான் மீனாவோட வேலையும் நானும் கொஞ்சம் பங்கெடுத்துக்கலாமேன்னு சொல்லிட்டு தான், வேற எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டுலாம் இருக்காங்க. உடனே என்ன இது, இந்த சாப்பாடை சாப்பிடுவாங்களா, மனுஷன் சாப்பிடுவாங்களா இந்த சாப்பாடை, சாப்பாடு முழுக்க ஒரே உப்பா கிடக்குன்னு சொல்லிட்டெல்லாம் ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. கோவப்பட்டதுமே என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல மீனாவுக்கு. அது வந்து அது வந்துன்றாங்க. உடனே அண்ணி இதை நீங்களா சமைச்சிங்க, இதை என்னால நம்பவே முடியல அண்ணி, அந்த அளவுக்கு சாப்பாடு ரொம்ப மோசமா இருக்கு, உப்பு காரம் எல்லாமே அதிக அதிகமா இருக்கு, சாரி ரவி தெரியாம போட்டுட்டேன். இல்ல இல்ல மீனா, தெரியாமலாம் நீ போடல, உன் மனசுக்குள்ள ஏதோ ஒரு கவலை, அதனாலதான் நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, என்ன விஷயம் மீனா சொல்லுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, நான் தெரியாம தான் போட்டுட்டேன்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்றாங்க. உடனே ஸ்ருதி வந்து சரி கவலை விடுங்க, இப்ப எத்தனையோ பேர் நல்லா செய்றவங்க திடீர்னு அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ஞாபகத்துல கூட அவங்க போட்டிருப்பாங்க, அது தப்பா கூட இருக்கலாம், அதுக்காக மீனாவெல்லாம் யாரும் குறை சொல்லாதீங்க, நான் வேணும்னா என்னுடைய ஹோட்டல்ல இருந்து உங்களுக்கு நான் வந்து ஃபுட்டு டெலிவரி பண்றேன்னு நல்லா சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே ரொம்ப thanks Meena, நீ உண்மையை சொல்லாம இருந்ததுக்குன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. உனக்காகலாம் கிடையாது, கிரிஷோட லைஃபுக்காக. அவன் லைஃப்பை நினச்சி பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, ஒரு பக்கம் என் மனசாட்சி என்னை கொன்னுட்டு இருக்கு, ஒவ்வொரு நாளும் புருஷன்கிட்டையும் மாமனார்கிட்டையும் உண்மையை மறைக்கிறேன்னு நினைக்கும் போது மனசுக்குள்ள அவ்வளோ வலி வேதனையும் இருக்கு, இதை எப்படி சொல்றது எப்படி சொல்லாம இருக்கிறதுன்னு கூட எனக்கு எதுவுமே தெரியல, அந்த அளவுக்கு மனசு முழுக்க வேதனையா இருக்கு. இந்த உண்மை எனக்கு தெரியாம இருந்திருந்தாவே எனக்கு நிம்மதியா இருந்திருக்குமோன்னு இருக்குன்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. நீங்க ஏன் அதை பத்தி நினைக்கிறீங்க, அதை பத்தி நினைக்காம நீங்க ஃப்ரீயா விட்டுட்டாவே இதை பத்தி எல்லாம் எதுவும் சொல்ல முடியாதுல்ல, அதனால நீங்க ஃப்ரீயா விட்டுருங்க மீனா நல்லா சொல்லி பேசிட்டெல்லாம் இருக்காங்க. இதை கேட்ட உடனே நான் ட்ரை பண்றேங்க, ஆனா எவ்வளோ சீக்கிரம் நீங்க வீட்டில் இருக்கவங்க கிட்ட உண்மையை சொல்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது, கண்டிப்பா நான் வந்து உண்மையை சொல்லிடுவேன் மீனா, உண்மையை சொல்லாமலாம் இருக்க மாட்டேன், உண்மையை மறைக்கணுன்றது என் எண்ணம் கிடையாது, அந்த உண்மையை வந்து நான் எந்த அளவுக்கு சீக்கிரம் சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு கண்டிப்பா நான் சீக்கிரம் சொல்லிடுவேன், நீங்க இதை பத்தி எல்லாம் நினைச்சு ஃபீல் எல்லாம் சொல்லிட்டு ரோகிணி பேசுறாங்க. முத்துவுக்கு சந்தேகமா இருக்கு. நேரா மீனா கிட்ட போறாங்க. மீனா, ரோகிணி எப்ப பாரு உன்கிட்ட வந்து ஏதோ ஒரு விஷயத்த பேசிட்டே இருக்கு. நீ இது பண்ணனா உடனே ரோகிணி போய் அந்த ஹெல்ப் பண்றது இந்த ஹெல்ப் பண்றதுன்னு பண்றாங்க. இது எல்லாமே எனக்கு ரொம்ப புதுசா இருக்கு. ரோகிணி பத்தின ரகசியத்தை இது ஏதாவது நீ தெரிஞ்சுக்கிட்டியா? அதனாலதான் ரோகிணி உனக்கு உதவி பண்ணலான்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா சொல்லுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எனக்கு தெரியும் என் பொண்டாட்டி எந்த ஒரு விஷயத்தையும் எனக்கு தெரியாம மறைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு, இருந்தாலும் சும்மா கேட்டு பார்த்தேன், அதான் வேற ஒன்றும் கிடையாது. சரி வரேன் மீனான்னு அங்கிருந்து போறாங்க. கடவுளே, எனக்கு ஏன் இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்துருக்க? என் புருஷன் எந்த ஒரு விஷயமும் இப்போ வரைக்கும் என்கிட்ட மறைச்சது கிடையாது. நான் இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிட்டு இருக்கேன். ரோகிணி எப்படிப்பட்டவன்ற உண்மையை மறைச்சிட்டு இருக்க. ரோகிணி ஒரு பக்கம் நீங்க ஒருவேளை உண்மையை சொன்னா நான் செத்துடுவேன்னு சொல்லி மிரட்டுறான். இன்னொரு பக்கம் என் மனசாட்சி ஒவ்வொரு நிமிஷமும் என்னை கொன்னுகிட்டு இருக்க. இப்ப என்னதான் நான் பண்ணட்டும், இதுக்கு நீங்க ஒரு வழி காட்ட மாட்டீங்களான்னு சொல்லி மீனா ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ரோகிணி ஒரு பக்கம் எப்படியோ ஒண்ணு ஏதோ ஒண்ணு சொல்லி நம்ம மீனா வாயிலிருந்து உண்மையை வரவிக்காம தடுத்துட்டோம். ஆனா எத்தனை நாளைக்கு மீனா இந்த உண்மையை சொல்லாம இருப்பான்றது நமக்கு தெரியல. எவ்வளவு சீக்கிரம் நம்ம மீனாவை வந்து நம்ம கைக்குள்ள கொண்டு வரமோ அவ்வளோக்கு அவ்வளோதான் நமக்கு எல்லாத்துக்குமே நல்லது. அதனால கண்டிப்பா நம்ம மீனா கிட்ட இருந்து வாயிலிருந்து அவ வாயிலிருந்து உண்மையை வரவே கூடாது. அந்த அளவுக்கு நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும்னு சொல்லி ரோகிணி முடிவு பண்றாங்க. இப்ப மீனா வந்து முத்து வந்தா அவர்கிட்ட எடுத்து பொறுமையா எல்லா விஷயமும் சொல்லிடலாம். வீட்டுல யார்கிட்டயும் இப்போதைக்கு சொல்ல வேண்டாம்னு சொல்லி கூட எல்லா உண்மையும் சொல்லிடலாம். அப்படி ஒரு வேளை சொன்னா கூட அவர் வாயிலிருந்து உண்மை நிக்குமான்னு தெரியலையே. இல்லை, கண்டிப்பா உண்மை வந்து நான் ஏதாவது ஒன்று பண்ணி கண்டுபிடிச்சி உண்மையை வந்து நான் நிரூபிச்சே ஆகணும். நான் என்ன ஆனாலும் சரி ரோகிணியை பற்றின உண்மையை அட்லீஸ்ட் மாமா கிட்ட இல்லை அவர்கிட்ட சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு இப்போ மீனா முடிவு பண்ணுறாங்க. மீனா உண்மையை முத்து கிட்ட சொல்லுவாங்களா இல்லை அண்ணாமலை கிட்ட சொல்லுவாங்களா? ஒருவேளை அண்ணாமலைக்கு விஷயம் தெரிஞ்சா அண்ணாமலை ரோகிணியை என்ன செய்ய போறாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.